ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே ஒரு டியூஸ்டே vlog தாங்க பார்க்க போகிறீங்க. வெனஸ்டே கிறிஸ்மஸ். ஸோ முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்னோஃபால் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுற எல்லாருக்குமே மெரி கிறிஸ்மஸ். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்ன்ட்டு ப்ரே பண்ணிக்கிறேன். And advance happy new year wishes too. Morning 7 ஓ கிளாக்லேருந்து ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலுமே கவர் ஆகிடுச்சு. நல்லா ஃபாஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸ்னோ மட்டும் இல்லாமல் காற்றுமே வேறு பயங்கரமாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா செம்ம குளிராக இருந்தது. இந்த டைம் வந்த ஸ்னோ பார்க்குறதுக்கு தெர்மோகோல் பால்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுவே கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதை மாதிரி தாங்க இருந்துச்சு. என்ன தான் குளிர் ஸ்னோலாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் வெளியே போகிறது வாங்குறது அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா ஸ்னோ வந்துச்சு அப்படின்னாலே ஒரு தனி சந்தோஷம் தாங்க. குழந்தைங்களாம் பயங்கரமாக எக்ஸைட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. கிறிஸ்மஸ் டே எங்களுக்கு எப்படி நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்றதையுமே இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு பாண்ட் வந்து சம்மர் டைமில் எப்படி இருந்துச்சு அண்ட் இப்போது வந்து எவ்வளோ ஃப்ரோசனாக மாறிடுச்சு இந்த கிளைமேட்க்கு அப்படின்றத நான் வந்து வீடியோவில் போட்டிருந்தேன். பட் இப்போ ஸ்னோஃபாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிடுச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எப்போவுமே ஸ்னோஃபால் வந்துச்சுன்னா சைட்ஸில் தான் வந்து ஃபுல்லாக கவர் ஆகும், நடுவில் வந்து வாட்டர் அதே மாதிரி தான் இருக்கும், இல்லை ஃப்ரோசனாகவோ இல்லை அதே மாதிரி இருக்கும். பட் இப்போ வந்து ஃபுல்லாகவே ஸ்னோ கவர் ஆகிடுச்சுங்க. எங்கே பார்த்தாலும் ஃபுல் ஒயிட்டாக தான் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஈவினிங் இங்கே வந்து லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்காக ஒரு சின்ன ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க கிறிஸ்மஸ்க்காக. ஸோ அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ரோட்டில் போகிறப்பவே உங்களுக்கே தெரியும், இந்த ஹாலோவீன் டைம்லலாம் எப்படி பேய் பொம்மையெல்லாம் வச்சு ஒரு ஒரு வீட்லையும் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி thanks giving டைமில் ஷாப்ஸ் வெளியே சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த டர்க்கி மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ கிறிஸ்மஸ் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட்ஸ் தாங்க. சாண்டா கிளாஸு, கிரின்ச் அந்த மாதிரி நிறைய இன்ஃப்ளேட்டபிள்ஸ்லாம் வச்சு லைட்டிங்லாம் வச்சு சூப்பராக டெக்கர்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ட்ரைவ் பண்ணும்போது ஒவ்வொரு வீட்டு வெளியே இருக்க டெக்கர்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
ஒரு 4:30க்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. லைப்ரரிக்கு வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா உள்ளேயுமே இருந்தாங்க. ஸோ எதுக்கு இவங்கெல்லாம் வெளியே நிற்கிறாங்க அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் தான் சொன்னாங்க. நான் கேட்டேன், எதுக்காக நீங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாண்டா கிளாஸ் வராரு, ஸோ அவரை ரிசீவ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் கொஞ்சம் நேரம் அங்கே நின்று பார்த்தேங்க. ஸோ வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் குளிரில் நிற்கவே முடியல வெளியே. ஸோ கொஞ்ச நேரம் உள்ளே இருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க வர டைமில் நம்ம திருப்பி வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயிட்டேன். கரெக்டாக அங்கே வரும்போது தான் நான் வந்து வெளியே வெயிட் பண்ணேங்க. அப்புறம் சாண்டா கிளாஸ் எதில் வந்தார் அப்படின்றத நீங்களே பாருங்கள். ஒரு ஃபயர் ட்ரக்கில் வந்தார். எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அதை பார்க்குறப்ப. எப்படி வந்திருக்காங்க நீங்களே பாருங்களேன்.
Boy, you're getting big.
Kids எல்லாருமே சாண்டாவை பார்த்தோன்னே பயங்கரமாக எக்ஸைட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. சாண்டா சாண்டான்னு கத்திட்டு இருந்தாங்க. உள்ளே வந்து கிட்ஸுக்கும் பேரண்ட்ஸ்க்காகவே தனியாக ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. Hot chocolate, salads, fruits, cookies, pretzel sticks நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ சாண்டா பார்த்திங்கன்னா உள்ளே வந்ததுமே பிக்ஸ் எடுக்கிறதுக்காக ஒரு பெரிய க்யூ வந்து நிற்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்களுமே போய் க்யூவில் ஜாயின் பண்ணிட்டோம். சாண்டா ஒவ்வொரு கிட்டுக்கிட்டேயுமே வந்து அவங்களோட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு கிஃப்ட் எல்லாம் வேறு கொடுத்தாரு.
சாண்டா கூட பிக்கெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிட்ஸுக்காக வந்து என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்றதுக்காக அங்கங்கே கேம், சின்ன சின்ன கேம் அதெல்லாம் வச்சு அதில் வின் பண்ணோம் அப்படின்னா கிஃப்ட் எல்லாம் கூட கொடுத்துருந்தாங்க. நிறைய டாய்ஸ் எல்லாம் கூட வச்சுருந்தாங்கங்க ஒரு இதில் வந்து பிள்ளைங்கள்லாம் விளையாடணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த ரூமில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குக்கீஸ் டெக்கரேஷன் நடக்குதுங்க. ஸோ கிட்ஸ் வந்து எத்தனை குக்கீஸ் வேணாலும் அவங்க எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு என்ன க்ரீம் அவங்களுக்கு கலர் என்ன சாய்ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன மாதிரி பேட்டர்ன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டிசைன் பண்ணிவிட்டு மேலே அதுக்கேற்ற மாதிரி சிஸ்லர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுதான் வந்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க.
Your job is to supervise, make sure nobody cuts off their hair or their fingers.
Oh, I don't think they
It's a string.
You know those really cute
That only cut paper?
Yes, they're so cool.
I told Johnny she should get
So cookies decoration entertainment இந்த சைட்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து டேக் ஹோம் கிராஃப்ட் ஒர்க்குமே கொடுத்துருந்தாங்கங்க. ஸ்னோ ஃப்ளேக், அதுக்கப்புறம் இன்னொரு ஆர்ட் ஒர்க் ஒன்று இருந்துச்சு. ஒரு 3-4 இது இருந்தது. நமக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், எத்தனை வேணாலும் எடுத்துக்கலான்ற மாதிரி. வீட்டில் போயுமே கிட்ஸ் வந்து ஆர்ட் ஒர்க் பண்ணலாம், அந்த மாதிரி வந்து கிட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாமே முடிச்சுட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா கேரல்ஸ் பாடிட்டு இருந்தாங்க. கேரல்ஸ் எல்லாம் கேட்ட உடனே கிறிஸ்மஸ்க்காக எனக்கு வந்து ஸ்கூல் டைம் மெமரிஸ் எல்லாமே வந்துடுச்சு. Because ஸ்கூலில் கிறிஸ்மஸ் அப்படின்னா வந்து எங்களை வந்து ஒரு ஒரு கிளாஸாக வந்து டிவைட் பண்ணி ஒரு ஒரு சாங் வந்து எங்களை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, ஒரு காம்படிஷன் மாதிரி. அப்புறம் அந்த கிறிஸ்மஸ் டேக்கு ஒரு ஒரு கிளாஸ்லேயும் பார்த்திங்கன்னா அந்த சாங் வந்து பாடுவாங்க ஸ்டேஜில். ஸோ எனக்கு அப்போது பாடிட்டு இருந்த பாட்டு அதெல்லாமே எனக்கு வந்து நானுமே கூட சேர்ந்து பாட ஆரம்பிச்சிட்டேன் என்னையே மீறி. ஸோ ஒரு மாதிரி மெமரிஸ் எல்லாமே கலெக்ட் ஆகிற மாதிரி இருந்தது, ரொம்ப கனெக்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீலு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் போகிற வழியில் கொஞ்சம் சிக்கன் வாங்க வேண்டிய வேலை இருந்தது. ஸோ அந்த வேலை ஜெயிண்டில் வந்து நாங்கள் சிக்கன் வாங்கிட்டு வீட்டில் போயிட்டோம். வீட்டுக்கு போனதுமே வாங்கிட்டு வந்த சிக்கன் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 65க்கு தேவையான எல்லா மசாலாவுமே போட்டு மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நம்ம ஊரில் எல்லாம் கிறிஸ்மஸ் முந்தின நாள் நைட் பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிக்கு தான் நியூ ட்ரெஸ்லாம் போட்டு சர்ச்சுக்கு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க.
ஸோ சர்ச்செல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க, லைட்ஸ் எல்லாம் போட்டு. மாஸ் எல்லாமே அப்போ தான் நடக்கும். 12 மணிக்கு ஒரு மாஸ் இருக்கும், 1 மணிக்கு ஒரு மாஸ். லாஸ்ட் இயர் நாங்களாம் போயிருந்தோம், செம்ம சூப்பராக இருந்துச்சு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாளே வந்து மாஸ் எல்லாமே வந்து முடிச்சிருவாங்க சர்ச்சில். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு வெனஸ்டே கடைங்களுமே எல்லாமே லீவ் இருக்கும். Thanks கிவிங்க்கு எப்படி லீவ் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி எந்த கடையுமே இருக்காது. அதே மாதிரி சர்ச்சுமே நிறையா சர்ச்சஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஃப்ரெண்ட் வீட்டில் கிறிஸ்மஸ் பாட்லக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து 65ம் பரோட்டாவும் வந்து காலையிலேயே ரெடி பண்ணிட்டேன். 65க்கு வந்து நைட்டே மசாலாலாம் போட்டு ஊற வச்சதுனால சிக்கனில் நல்லா வந்து மசாலா எல்லாமே கோட்டாகி சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து அங்கே கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்றதுனால நல்லா வீடு எல்லாமே ஃபஸ்ட்டு சுற்றி காமிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க இருக்கிறது பார்த்திங்கன்னா டவுன் ஹவுஸ் மாடல். ஸோ வீடு ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. வீட்டில் சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் இன்டோர் பிளான்ட்ஸ் தான். கருவேப்பிலையிலேருந்து அத்தியிலேருந்து எல்லாமே உள்ளே வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட டெக் ஏரியாங்க. அதாவது பால்கனி வியூ கிச்சன்லேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா டைம் பாஸ் ஆகும். நேற்று ஸ்னோ வந்துச்சு அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா டெக் ஏரியாலாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஸ்னோ இருந்துச்சு. இன்னும் சம்மர் டைமில் அங்கே வியூ பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். க்ரில்லுமே பார்த்தீங்கன்னா அந்த டெக் ஏரியாவில் வச்சுருக்காங்க. வின்டர் டைம்லலாம் க்ரில் பண்ணுறதுக்காக நல்லா டைம் பாஸ் ஆகும். கிட்ஸ் எல்லாருமே வந்து பேஸ்மெண்ட்டில் அவங்க செட் கூட விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வின்டர் டைமில் பாவங்க குழந்தைங்கள்லாம் ஒரே டைம் பாஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேதரிங்ஸ் தான். ஸோ பாட்லக் அப்படின்றதுனால எல்லாருமே ஒவ்வொரு டிஷ்ஷும் நான்வெஜ்ஜில் கொண்டு வந்திருந்தாங்க அவங்களோட ஸ்பெஷலு. ரெண்டு ஃபேமிலி லாஸ்ட் மினிட்ல வந்து கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்றதால வர முடியலங்க. ஈவினிங்க்குமே சேர்த்து உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் எக் பஜ்ஜியுமே வந்து போட்டு வச்சுட்டோம். எல்லாருமே வந்ததுக்கப்புறமேட்டு கிட்ஸ்க்கெல்லாம் ஃபுட் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்களுமே ஃபுட் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். லன்ச் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போக்கர் கேம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க விளையாடுறதுக்கு. இந்த கேம் எனக்கு ரொம்ப புதுசு. ஒரு சூட் கேஸ் ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. பட் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஈவினிங் ஒரு ரவுண்டு டீ பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்டு நெக்ஸ்ட் கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீலாம் குடிக்க மாட்டாங்க இல்லையா, அதனால் அவங்க ஜூஸு சிப்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டாங்க. பேஸ்மெண்ட்லலாம் போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரூமில் இருக்குது. ஸோ அங்கே விளையாடுறதுக்காக போயிட்டாங்க. நெக்ஸ்ட் கேம் வந்து பிங்கோ விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. பிங்கோலாம் சின்னதில் வந்து ஸ்கூலில் விளையாடின ஞாபகம் தான். பட் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனு இல்லை வெளியே எல்லாமே பார்த்திங்கன்னா பிங்கோ தாங்க மேஜரான கேம். அதுக்கு கிட்டே வந்து வாங்கி வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டில்.
இந்த கேம் செட்டில் நிறைய ரீயூசபிள் கார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க, நம்பர் வந்து நம்ம ஸ்கோர் பண்ணுறதுக்காக. நிறைய சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி இருந்துச்சு. அந்த பால்ஸ் எல்லாமே வீல்ஸ்குள்ளே வந்து போட்டுடணும். ஸோ ஒவ்வொரு டைமும் அந்த வீலை வந்து நம்ம சுற்றுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பால் வெளியே வரும் அந்த நம்பர். ஸோ அந்த நம்பர் வச்சு நம்ம வந்து ஸ்கோர் பண்ணணும். இந்த கிட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது. அதனால் வந்து அந்த வீலை சுற்றுறதுக்கு எல்லாம் சண்டை போட்டு ஒரு ஒரு டேர்னில் வந்து சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. டைம் போனது தெரியல. ஃபுல் டே நல்லா என்ஜாய் பண்ணோங்க. நைட் ஃபுட் எல்லாமே சாப்பிட்டு வீட்டுக்கு வர ஒரு 10 ஆகிடுச்சு. கிறிஸ்மஸ் டே எங்களுக்கு இப்படி தாங்க வந்து போச்சு சூப்பராக. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.